Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இரவில் தூக்கமின்மை நீங்க, மனக்குழப்பங்கள் நீங்கி நிம்மதியான தூக்கம் வர சொல்ல வேண்டிய ஸ்லோகத்தை தெரிந்து கொள்ளலாம். இந்த மந்திரத்தை சொல்லிவிட்டு இரவில் உறங்கினால் தூக்கமின்மை, மனக்குழப்பங்கள் நீங்கி நிம்மதியான தூக்கம் வரும். சிறு குழந்தைகளுக்கு இவற்றை சொல்லிக் கொடுத்து இவற்றை கடைபிடிக்கச் சொன்னால் சிறு குழந்தைகள் ஒழுக்கமுள்ளவர்களாக வளர்வார்கள். ஸ்லோகத்தை நாம் தெரிந்து கொள்ளலாம். அகஸ்திர் மாதவச்சைவ முசுகுந்தோ மகாபல கபிலோ முனிரஸ்தீக பஞ்சைதே சுகசாயின அச்யுதம் கேசவம் விஷ்ணும் ஹரிம் சோமம் ஜனார்த்தனம் ஹம்சம் நாராயணம் கிருஷ்ணம் ஜபேத் துஸ்வப்ன சாந்தயே. பிரம்மாணம் சங்கரம் விஷ்ணும் யமம் ராமம் தனும் பலிம் சப்தைதான் யசம்ரேன் நித்யம் துஸ்வப்னஸ்தஸ்ய நிச்யதி. இந்த மந்திரத்தை சிறு குழந்தைகளுக்கும் சொல்லிக் கொடுத்து அவர்களையும் தினமும் உறங்கும் முன் சொல்ல சொன்னால் அவர்களும் கெட்ட சொப்னங்கள் இல்லாமல் நன்றாக தூங்குவார்கள். அடுத்து தூங்கும் பொழுது கெட்ட கனவு வராமல் தவிர்க்க சொல்ல வேண்டிய மந்திரத்தையும் நாம் தெரிந்து கொள்ளலாம். நாம் தூங்கும்போது இரவில் கெட்ட கனவுகள் அடிக்கடி வந்தால் இந்த ஸ்லோகத்தை ஒன்பது முறை சொல்லிவிட்டு படுத்தால் கெட்ட கனவுகள் வராது. இடி இடிக்கும்போது அர்ஜுனா அர்ஜுனா என்று கூறினால் இடி ஒன்றும் செய்யாது என்பார்கள். அதே போல இரவில் கெட்ட கனவுகள் அடிக்கடி வந்தால் இந்த மந்திரத்தை சொல்ல கெட்ட கனவுகள் வராது. சுற்றும் கருடன், சூழ கருடன், பக்க கருடன், பாய் போட்ட இடமெல்லாம் கருடன் கருடன் கருடன். இந்த மந்திரத்தை ஒன்பது முறை சொல்லிவிட்டு உறங்கினால் கெட்ட சொப்பனங்கள் வராது. இதுபோல மிக முக்கியமான மந்திரங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள், மகாபெரிவா மகிமை, மகாபெரிவா அருள்வாக்கு, ஆன்மீக தகவல்கள், ஸ்லோகங்கள், ஆலய உலா எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. Thank you.